ஹாய் ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் நான் Lalitha. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பொங்கல் வருது. பொங்கலுக்கு இன்னைக்கு வந்து இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது நாள் தாங்க இருக்குது. அதனால் சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணிடுறவங்களாம் பண்ணுங்க. அப்புறம் குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போய் அப்புறம் வந்து பஜாரில் போய் இடிச்சுக்கிட்டு குழந்தைங்கள போட்டு நசுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நினைப்பீங்க பொங்கலுக்கு இன்னும் ஒம்பது ஒரு வாரம் பத்து நாள் இருக்குது, அப்பைக்கு பார்த்துக்கலான்னு. காசு இருந்தால் தான் போய் வாங்க முடியும், அது வேற விஷயம். ஆனாலும் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, கையில் காசு இருக்கவங்க கொஞ்சம் முன்னாடியே போய் வாங்கிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் காசு இருக்கவங்க அதுக்கப்புறம் வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் எல்லாரும் ஒரே நேரத்தில் போய் கும்பலில் போய் இடிச்சுக்கிட்டு நசுக்கிட்டு கிடக்காம யார் கையில் காசு இருக்கோ அவங்க முன்னாடியே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்பேட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்டு வந்து மாறுது. அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் டிக்கெட்டை முன்னாடியே ரிசர்வ் பண்ணிக்கிங்க. ட்ரெயினாக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம நிறைய பேர் இப்போ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஊர்லேருந்து தான் இங்கே வந்திருப்பாங்க. நிறைய இங்கேயே யாரும் இருப்பாங்க, இங்கே உள்ளவங்க இருப்பாங்க. ஆனால் ஊர்லேருந்து நிறைய பேர் இங்கே வந்திருப்பாங்க இல்லையா? அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் முன்னாடியே டிக்கெட் ரிசர்வ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஊருக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா அந்த நேரத்தில் நீங்கள் போய் கஷ்டப்படணும் இல்லையா? அதுக்கு ஓகே நண்பர்களே, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், அவ்வளோதான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்ட பைக்கில் போவீங்க, அப்புறம் காரில் போவீங்க ஊருக்கெல்லாம். அதெல்லாம் இன்னும் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா நம்ம அவ்வளோ ஊருக்கெல்லாம் வந்து ட்ராவல், சென்னையிலேருந்து ஊருக்கெல்லாம் ட்ராவல் பண்ணி போகிறோம். அது காரில் பைக்லனா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தோடு நம்ம போவோம். என்னதான் நம்ம சென்னையில் வந்து பொங்கல் நிறைய பேர் சென்னை இங்கே சென்னையிலே பிறந்து வளர்ந்தவங்க நிறைய பேர் இங்கே தான் பொங்கல் கொண்டாடுவாங்க. அதுவும் நல்லா சந்தோஷமாக இருக்குங்க. காணும் பொங்கலுக்குலாம் பார்த்தீங்கன்னா பீச்சிலலாம் பயங்கர கும்பலாக இருக்கும். நல்ல ஃபேமிலி ஃபேமிலியாக இருப்பாங்க எங்கள் எல்லா நேரமும். மற்ற நேரம்லாம் பார்த்தீங்கன்னா லவ்வர்ஸ் நிறைய டைம் பார்க்கலாம் மற்ற எல்லா நாளையும். ஆனால் இந்த காணும் பொங்கல் இந்த ஃபெஸ்டிவல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமிலியோட பார்க்கலாம். அது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த குழந்தைங்களோட அவங்க பேரண்ட்ஸ் வந்து இந்த காணும் பொங்கலில் பீச்சில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் சைட்லலாம் அந்த பொங்கல் கொண்டாடுறதுலாம் அந்த ஆடு மாடுக்கெல்லாம் அந்த பொங்கல் கா மாட்டு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் ஊட்டி விடுவாங்க. அதெல்லாம் இன்னும் பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஆனால் நாங்களாம் வந்து சென்னையில் இருக்கிறத விட ஊருக்கு போய் இந்த பொங்கல் கொண்டாடுறது தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அது இந்த பஸ்ஸெல்லாம் வேற மாற்றுறாங்க, பயங்கர இந்த தடவை கஷ்டப்பட போகிறோமோன்னு பயமாக இருக்குது. அதனால் நானே ஆக்சுவலாக ரிசர்வ் பண்ணி தாங்க போக போகிறேன் ட்ரெயினில். நானும் இன்னும் க ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணல, இதுக்கப்புறம் தான் பண்ண போகிறேன். ஆல்ரெடி இருக்க ட்ரெஸ்ஸே போட்டுக்கலாம்னு ஒரு யோசனை இருக்குது, புதுசு வாங்கலாம்னு ஒரு யோசனை இருக்குது. இன்னும் நான் டிசைட் பண்ணல.
ஊர் விட்டு ஊர் போவோங்க. சென்னையிலேருந்து மக்கள் போவாங்கன்னு இல்லை, வேறு ஊர்லேருந்து கூட வேறு ஊருக்கு போவோம். இப்போ நானாக பார்த்தீங்கன்னா திருச்சி, அதுக்காக சென்னையிலேருந்து திருச்சியே போவோன்னு கிடையாது. நான் எனக்கு எந்த ஊர் சொந்தக்காரவங்க இருக்காங்களோ, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்காங்களோ, அவங்க ஃபேமிலியோட போய் நான் கண்டிப்பாக மிங்கிள் ஆயிவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஊருக்கு போகிறோமோ, யார் வீட்டுக்கு போகிறோமோ, அவங்க வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட கண்டிப்பாக அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு தேவை. ஆசீர்வாதம் வாங்கிக்கிங்க. அதே மாதிரி அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சது ஒரு புடவையோ இல்லை ரொம்ப வயசானவங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ரொம்ப பிடிச்ச விஷயத்த நம்ம வாங்கிட்டு போய் அது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம் பொங்கல் தீபாவளி இதுக்கெல்லாம் கொடுத்தோம்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. பரவாயில்ல ஊர்லேருந்து வந்தாங்க, வந்து வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ட்டு மகனோ மருமவளோ பேரன் பேத்தியோ யாருனாலுமே அந்த மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக நான் அந்த சந்தோஷத்தை உணர்ந்திருக்கேங்க. அது மாதிரிலாம் நான் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி ரிலேட்டிவ்க்கும் சரி நான் நிறையா அந்த மாதிரி வாங்கி கொடுத்து நிறைய பேர் சந்தோஷத்தையும் பிளஸ்ஸிங்கும் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து நம்ம ஊருக்கெலாம் போகும்போது அந்த நாளே சீக்கிரம் முடிஞ்சிருங்க. ஒரு மூணு நாள் பொங்கலுக்கு வந்து நம்ம ஊருக்கு போகிறோன்னா அந்த மூணு நாள் எப்படி போகுதுன்னே தெரியாது. ஏன்னா நம்ம அந்த சுற்றி சந்தோஷமாகவும் இருப்போம், அது டைம் பாஸ் ஆகிறது நமக்கு தெரியாது. அதனால் இந்த பொங்கல் எல்லாத்துக்குமே சிறப்பாக அமையட்டும். சீக்கிரமே புது ட்ரெஸ் எடுங்க, நல்லபடியாக பஸ்ஸெலாம் ட்ரெயின்லாம் புக் பண்ணி எல்லாரும் ஊருக்கு போய் சந்தோஷமாக இந்த பொங்கலை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.